அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 4/9/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 19ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை. குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் மற்றும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். உங்களது நேர்மறையான முயற்சி மூலமாக இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்வீர்கள். விரைந்து முடிவெடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியுடன் விரும்பி செய்வீர்கள். சுய வளர்ச்சியின் மூலமாக பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாமல் கடினமாக உழைப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் இணைந்து மகிழ்வீர்கள். இனிமையான வார்த்தைகளை மென்மையாக பேசி இருவரும் நல்ல புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பண வரவு காணப்படுகிறது. இன்று உங்களது பணியில் நேர்மறையாக இருப்பீர்கள். குடும்பத்தை ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தோடு ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்காது. தவறான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்ய வேண்டும். பிறரோடு உரையாடும் போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடனான பேச்சுவார்த்தை சுமூகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். உரையாடும் போது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போது அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்படக்கூடிய செலவுகளை நீங்கள் தவிர்க்க முடியாது. என்றாலும் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. இன்று தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் நல்லது. அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தடைகள் நிறைந்து காணப்படலாம். இது உங்களது வளர்ச்சியை பாதிக்கும். கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அதனை லேசாக எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். வெறுமையை உணர்வீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. உங்களது பணிகளை எளிதாக ஆற்றுவதில் சில தாமதங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு இருப்பதை சிறிது வெளிப்படுத்துவீர்கள். இதனை தவிர்த்தால் மிகவும் நல்லது. உங்களது துணையிடத்தில் நகைச்சுவையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணவரவிற்கான வாய்ப்பு குறைவு. செலவுகள் குவிந்து காணப்படலாம். இன்று நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். அது பெரிய அளவில் இருக்காது. நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக உங்களுக்கு அமையும். நண்பர்களால் பயனடைந்து மகிழ்வீர்கள். உற்சாகமாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெற்று மகிழ்வீர்கள். இன்று உங்களது செயல்திறனில் மிகுந்த திருப்தி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். சிறப்பான நாளாக அமையப்போகிறது. புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். நல்ல தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் இருவரும் புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். பயனுள்ள சொத்துக்களை வாங்குவதில் பணத்தை முதலீடு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றலும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்மை காணப்படலாம். இன்றைய செயல்களை நன்றாக சிந்தித்து கவனத்தோடு முடிவெடுத்து செய்ய வேண்டும். இன்றைய சவால்களை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும். இன்று நேர்மறை எண்ணத்தை பராமரிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது முன்னேற்றம் அதிக அளவில் காணப்படாது. பணி சுமை அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு கொள்ள மாட்டீர்கள். அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக துணையுடன் சிறந்த தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணம் சம்பாதிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியுடன் இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மோதல்களை தவிர்க்க அறிமுகம் இல்லாத நபர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர்களுடன் கவனமாக பழக வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சரியாக திட்டமிட்டு அதனை முறையாக ஆற்றுவது சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். துணையுடன் இன்று மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக இன்று தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடலாம். போதிய அளவு பணம் சம்பாதிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உயர் ரத்த அழுத்த பாதிப்பு காணப்படலாம். இதனால் சிறிது சோர்ந்து காணப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நாளாக அமையலாம். நம்பிக்கையுடன் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் இன்று உங்களது முயற்சிகளில் வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை பணியில் ஏமாற்றமான சூழ்நிலை காணப்படலாம். பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மிகுந்த பொறுமை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வதன் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்படலாம். உங்களது துணையுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க அமைதியாக சகஜமாக இருக்க வேண்டும். துணையிடத்தில் பொறுமையையும் அன்பையும் வெளிப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு மிகுந்த கவலையை உண்டாக்கலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நலமுடன் இருக்க யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. சமயோஜித புத்தியால் இன்றைய நாளை உற்சாகமானதாக மாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். மேல் அதிகாரியிடமிருந்து எதிர்பார்த்த அனுகூலங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். சாதனை படைத்த உணர்வு மனதில் நிரம்பி இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக அவர் மகிழ்ச்சி அடைந்து உறவில் ஒரு நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். சேமிப்பை உயர்த்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்தும் உங்களுக்கு சுமூகமானதாக நடக்கும். சொந்த முடிவுகளை எடுப்பதில் உறுதியாக இருப்பீர்கள். உங்களது இலக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக காணப்படுகிறது. மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் பெருகி காணப்படுகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சம்பாதிக்கக்கூடிய திறனை உயர்த்த முடியும். கணிசமான தொகையை சம்பாதிக்க அதிர்ஷ்டம் சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன உளைச்சல் காணப்படுகிறது. இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பிரச்சனைகளை கையாள்வதற்கு இது உதவும். இன்று வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். நட்பான அணுகுமுறை வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது கவனத்தோடு இருப்பதால் விரும்பிய பலன்கள் பெற முடியும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நகைச்சுவையோடு பேசுவீர்கள். இன்று தேவையற்ற வார்த்தைகளை பேச வாய்ப்பிருக்கிறது. இது உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண நஷ்டம் காணப்படுகிறது. இன்று பணம் சம்பாதிப்பதற்குதான ஏதுவான சூழ்நிலை இல்லை. செலவுகள் காணப்படலாம். இது கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான பலன்களே கிடைக்கும். இன்று பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். உங்களது வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை பற்றி கவலைப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பொறுப்புகளை இன்று திறமையாக கையாள்வதில் தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் மற்றும் குடும்பத்தின் வளர்ச்சி பற்றி கவலை காணப்படலாம். அதிகமாக யோசிப்பதன் மூலமாக குழப்பம்தான் மிஞ்சும். எனவே அதிகமாக யோசிக்க வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகத்தின் மூலமாக பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. செலவு செய்வதற்கு முன் கவனமாக யோசித்து செயல்பட வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலையுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களது செயல்களை கவனமாக கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சூழல் சாதகமானதாக காணப்படாது. கீழ் பணிபுரிவோருடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியை எதிர்பார்க்க இயலாது. பிரச்சனைகளுக்கு நேரம் ஒதுக்கி கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சேமிப்பது கடினம். ஏற்ற இறக்கங்கள் இன்று காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப அங்கத்தினர்களின் உடல்நிலைக்காக செலவு செய்ய நேரிடலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.